ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. மன உளைச்சலால் அவதிப்படக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய மூளையை வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, மேஜிக் காளான்கள் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அதில் வந்து ஒரு வித மயக்கத்தை தரக்கூடிய ரசாயனம் இருக்காம். இந்த ரசாயனம் தான் நம்மளுடைய மூளையை சரிப்படுத்தி மன உளைச்சலை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தில் லண்டனில் இம்பீரியல் கல்லூரியை சேர்ந்த ஆய்வாளர்கள் இது குறித்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. பத்தொம்போது நோயாளிகளை வச்சு இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ சைக்கெடெலிக் மூலக்கூறு, அதாவது சைலோசிபின் என்ற ஒரு மருந்தினுடைய டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நோயாளிகளில் பாதி பேருக்கு மன உளைச்சல் ஏற்படுவது நி- நோயாளிகளில் பாதி பேருக்கு மன உளைச்சல் நின்று மூளையினுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கண்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆய்வில். இதற்கு முன்னாடி மருத்துவ உலகில் எவ்வளவோ ஆய்வுகள் வெற்றிகரமாக நடத்தப்பட்டாலும் மனசை குணப்படுத்தக்கூடிய இந்த ஆய்வு இருக்குல்லங்க, இது உண்மைக்கே பாராட்டத்தக்க ஒரு விஷயந்தாங்க.